ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு திருப்பாவை 5ஆம் நாள். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இதில் கண்ணனை பற்றி விவரிக்கும் பொழுது மதுரையில் பிறந்தவன், யமுனையில் வளர்ந்தவன், ஆயர் குலத்தில் தோன்றிய அணிவிளக்கு தாமோதரன் அப்படின்னுலாம் சொல்கிறா. அவனை எப்படி நாம் வணங்க வேண்டும் அப்படின்னா தூயோமாய் வரணும். இத்தனை இத்தனை பாடல்களிலையும் உடல் தூய்மை மன தூய்மை எல்லாத்த பற்றியும் சொல்லியிருக்கா. தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது, மலர்களை பெருமானிடத்தில் தூவி தொழுது. பகவானே இன்னொரு இடத்துல கீதையில் சொல்லியிருக்காரு இல்லையா, பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம்னு. ஒரு இலை, ஒரு மலர், ஒரு பழம், இல்லைன்னா தீர்த்தம் கூட எனக்கு நீ வந்து அர்ப்பணித்தால் போதும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி, அவனுடைய பெருமைகளை வாயினால் பாடி, இதெல்லாம் செய்தால் மட்டும் போராது, மனத்தினால் சிந்திக்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அந்த மனம். நம்ம மனம் இறைவனை சிந்திக்க வேண்டும். அவனை நாம் சிந்தித்தால்தான் நமக்கு அவனை தொழும் அந்த ஒரு பலனே கிட்டும். வெறுமனே மனசில் பெருமாளை நினைக்காம மலர்களை மட்டும் தூவியோ வெறுமனே பாடியோ பல பிரயோஜனம் கிடையாது. மனம் அவனை நினைக்க வேண்டும், மனம் அவனில் ஒன்ற வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியெல்லாம் நாம் செய்தோம்னா போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். நெருப்பில் தூசி ஆறாமல் நம்மளோட கர்மாலாம் அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு அழகான விஷயத்துக்கு பகவத்கீதையில் என்ன ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா, 12வது யோகம் பக்தி யோகத்தில் 8வது ஸ்லோகம். மயேவ மனா தத்வா மயி புத்திம் நிவேஷயா நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயஹ.
மையினா என்மேல், பகவான் சொல்கிறார், என் மேலே மட்டுமே மனசை செலுத்து. மனசை செலுத்துவதற்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, உன்னுடைய புத்தியை என்னிடம் அர்ப்பணித்து விடு. நம்மளோட புத்தி அப்படின்னக்கூடிய அந்த யோசிக்கக்கூடிய அந்த புத்தியை பகவானிடம் அர்ப்பணித்து மனசை அவன் மேலே செலுத்தினோம்னா உனக்கு எப்போவுமே என்னுடைய எனக்குள்ளேயே நீ வாழ்வாய் அப்படின்னு சொல்கிறார். பகவான்கிட்ட புத்தியை சரணாகதி பண்ணி மனசை அவனிடத்திலேயே வைத்திருந்தோம்னா அவனோடையே நாம் வாழ்வோம், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்ற. இந்த மனம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது நம்ம கர்மத்தோட ஒன்றி இருக்க போகிறோமா இல்லைன்னா முக்தி அடைய போகிறோமா அப்படின்றத நம்ம மனம்தான் தீர்மானிக்கிறது அப்படின்றத மனையேவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயக அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் என்னென்னா, நம்மளுடைய பந்தமோ மோட்சமோ அது நம் மனசை பொறுத்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த மனசு எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த புத்தியால் எப்போவுமே அது நிறைய விஷயங்களை செலுத்தப்படுகிறது. அந்த புத்தியை நாம் பகவான் பாதத்தில் சரணாகதி செய்து விட்டோம் என்றால் நம் மனம் அவனை எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நாம் அவனுடையவர்களாகவே ஆயிடும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஆகிறப்போ புத்தியே பகவானிடத்தில் சரணாகதி பண்ணியாச்சு, மனம் அவனை நினைத்து கொண்டிருக்கிறது, நாம் அவனுள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானை பற்றிய ஞானம் நமக்கு வந்துவிடும். அப்போது ஞானம் வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க. அந்த ஞானம் நமக்கு என்ன பண்ணும்? அதை 4வது சாப்டர், அதாவது ஞான கர்ம சந்நியாச யோகத்தில் 37வது ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்கிறார், யதைதான்சி சமிதோ அக்னிர் பஸ்ம சாத் குருதே அர்ஜுனா ஞானாக்னிர் சர்வ கர்மாணி பஸ்மசாத் குருதே ததா. அதாவது இந்த அதாவது விறகு கட்டை இருக்கு இல்லையா, நல்ல இந்த கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு வந்து விறகு கட்டையை எப்படி பஸ்மமாக ஆக்கி விடுகிறதோ அதே மாதிரி ஞானம் எனும் இந்த அக்னி என்ன பண்ணுமா, நம்மளுடைய கர்மங்கள் அனைத்தையும் பஸ்மமாக்கிவிடும். இப்போது நாம் பகவானை தொழுவதன் மூலம், அவனை பாடுவதன் மூலம், நம் மனசை அவன் மேல் நிலைப்படுத்துவதன் மூலம் என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய புத்தியை அவனிடம் சரணாகதி அடைய வைத்து விடுகிறோம். அப்படி பண்ணுறப்போ நம்ம மனசு அவனையே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஞானம் பிறக்கும். அந்த ஞானம் எனும் அக்னி, தீயினில் தூசாகும்னு சொல்கிறார் இல்லையா, அந்த அக்னியில் நம் வினைகள் அனைத்தும் அழிந்து போய்விடும், பஸ்மமாகிவிடும். நமக்கு வினையே இல்லைன்னா நம்ம பகவானிடத்திலேயே இருப்போம். நமக்கு எப்போ அந்த மனசு அவனிடம் போய் சேருகிறதோ அப்போவே அவர் நம்ம கூட இருக்கேன்னு சொல்கிறார். அப்போ அந்த ஞானத்தில் நமக்கு அனைத்து வினைகளும் அழிந்து போயிடும். பகவான் மேல் மனசை செலுத்துவதன் முக்கியத்துவம் இந்த திருப்பாவை பாடலில் மிகவும் அழகாக சொல்லப்படுகிறது. அதனால் என்றைக்குமே பெருமாளை நாம் தொழும் பொழுது கண்டிப்பாக அவனுடைய பாதார விந்தத்தில் அவன் மேலேயே நம்முடைய மனம் நிலை பெற்று நிற்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.